அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். நகைக்கடன் தள்ளுபடி சம்மந்தமாக வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இன்னும் வந்து ஜியோ அறிவிக்கிற தமிழ்நாடு கவர்மெண்ட். ஸோ இந்த அடிப்படையில் ஏன் சார் நீங்கள் வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அந்த காரணத்தை வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வந்து நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படிங்கிறதுனால முன்கூட்டியே நம்ம எச்சரிக்கையாக வருமுன் காப்போங்கிற மாதிரி இந்த நகைக்கடனில் வந்து வச்சுட்டோம்னாக்கா நமக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி எழுபது தேர்தலில் வந்து மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்ச திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மெயின் தாரக மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி, சுய உதவிக்கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, மகளிருக்கு ஐந்து ச இது ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை. இந்த அடிப்படையில் தான் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை, மகத்தான வெற்றியை, இமாலய வெற்றியை பெற்ற முடிஞ்சுச்சு. இப்போ மும்முனை தாக்குதல் இருக்கும், மும்முனை போட்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுக, திமுக, தவெக இதன் அடிப்படையில் யார் என்ன கொள்கையில் கொண்டுட்டு வராங்களோ அதன் அடிப்படையில் மக்கள் ஓட்டு போட தயாராகிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினைக்கிறோம், நீங்களும் அதுதான் நினைப்பீங்க. ஸோ இந்த வருஷம் கண்டிப்பாக வந்து தவேகாவோட எதிர்பார்ப்பு வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லிட்டு அதனுடைய மண்டல அமைப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் வந்து யாருமே சொல்ல முடியாத ஒரு மக்களுக்கு பலனளிக்கக்கூடிய வகையில் அந்த திட்டங்கள் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் ஊழலற்ற ஆட்சி இருக்கும், முறைகேடுகளில் நடக்க முடியாது. வங்கிகளுக்கோ இல்லை இன்னும் சொல்ல போனாக்கா தாலுக்காவுக்கெல்லாம் போனோம்னு சொன்னாக்கா எந்த பணமும் இல்லாமல், லஞ்ச லாவணியம் இல்லாமல் அரசை கொண்டுட்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு மருத்துவமனையில் இலவசமாக வந்து எல்லா சிகிச்சைகளும் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள்லாம் லைனில் கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. வர வர நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ திமுக அரசுடைய நிலைப்பாடுகள் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பிறக்க போது, அடுத்தது வந்து ஜனவரி நெக்ஸ்ட் ஜனவரி பார்க்கும்போது கிட்டத்தட்ட பத்திக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து மாவ மாநில சட்டசபை தேர்தல் நடக்கிறதுனால திமுகவுடைய கொள்கை மூணு பவுன்லேருந்து நாலு பவுன் வரைக்கும் நகை தள்ளுபடி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது கூட்டுறவு வங்கியில் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கூட்டுறவு வங்கிகளில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள்லாம், மத்திய கூட்டுறவு வங்கிகளில் இருக்கக்கூடிய நாற்பது கிராமுக்கு உட்பட்ட நகை கடன்கள்லாம் தள்ளுபடி அடு அறிவிச்சாங்க. நிறைய பேர் அரு அனுபவிச்சாங்க. கிட்டத்தட்ட விவசாய கடன் மட்டும் இல்லாமல் சாதாரணமாக நகை கடன் வச்சுருந்தா கூட ஒரு கிராமுலேருந்து முப்பத்தி ஒம்பது கிராம் வரலையும் நகைக்கடன் இருந்துச்சுன்னா அவங்களாம் தள்ளுபடி பண்ணினார். வட்டியும் இல்லாமல் அசலும் இல்லாமல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அப்போ இருக்கக்கூடிய நிதியமைச்சர் அது ரொம்ப ஒரு முக்கியமாக அதில் பங்காற்றினார். அதை கூட நம்ம பார்த்தோம். கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியசாமி வந்து பேட்டியெல்லாம் நம்ம போட்டிருந்தோம். இப்போ வந்து மக்கள் வந்து தயார் நிலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நோக்கர்கள் மத்தியில் நம்ம திமுக அரசுடைய முக்கியமான பொறுப்பாளர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிகப்பெரிய அளவில் வந்து பாப்புலராக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் வந்து கல்விக்கடன், சுய உதவி கடன், பயிர்க்கடன், நகைக்கடன் தள்ளுபடி இருக்கும். அந்த நகைக்கடனில் வந்து கிட்டத்தட்ட மூணு பவுன் வரைக்கும் தள்ளுபடி பண்ணுறதா சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்திருக்குது. ஃபியூச்சரில் வந்து கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது பொதுத்துறை வங்கிகள்லையும் இது பிரதிபலிக்கும். பொதுத்துறை வங்கிகளில் வச்சிருக்கிறவங்களுக்கும் நகை கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு தாட்டும் இருக்குது தமிழ்நாடு அரசுக்கு. ஸோ கூட்டுறவு வங்கிகளில் ஏற்க கொடுத்த அந்த ஏற்கனவே கொடுத்த அந்த ட்ரெண்டிங் வந்து இப்போ மாறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து அதாவது மகளிர் உரிமை தொகையை வந்து அதிகப்படுத்துகிறதாகவும் சொல்லி பேசியிருக்காங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கூட இருக்கும். மேபி வந்து அதிமுகவில் வந்து டூ தௌசண்ட் கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படியா இருந்தாலும் சரி, தமிழக மக்களுடைய பணத்தை வரி வாங்கி தான் உங்கள்கிட்ட கொடுக்க போகிறாங்க. வந்து மரத்தில் காய்ச்சி தூங்கல, வானத்துலேருந்து கொட்டு உங்கள் பணத்தை அச்சடிக்க போகிறதில்ல. தமிழக மக்கள்கிட்ட வரியை போட்டு மக்கள்கிட்ட கொடுக்க போகிறாங்க. இது ஒரு அரசின் கொள்கையாக இருக்குது, அதில் போய் நம்ம தலையிட முடியாது. ஸோ எனிவே எப்படியா இருந்தாலும் சரி, மூணு பவுன் நகைக்கடன் வந்து கண்டிப்பாக தள்ளுபடி கிடைக்கும். அதில் கூட்டுறவு வங்கியில் உடனடியாக, உடனடியாங்கிறத விட அடுத்த அந்த வருஷம் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வச்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து தள்ளுபடி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அட்டி வசூல் வந்து கட்டிடாமல் வட்டி மட்டும் கட்டி திருப்பி வைங்க, நம்ம ஒரு வருஷம் முடிஞ்சதுன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதிகமாக நகை இருந்துச்சுன்னா அதை பிரித்து ரெண்டாக வச்சுருங்க. கிட்டத்தட்ட இருபது கிராம் இருபது கிராம் முப்பத்தஞ்சு முப்பது கிராம் முப்பது கிராம் அப்படி கூட நீங்கள் வச்சிடலாம். குறிப்பாக வந்து முப்பது கிராம்ங்கிறத விட முக்கியமாக ஞாபகம் வச்சுங்க, இருபத்தி நாலு கிராம் கண்டிப்பாக நீங்கள் வச்சு வைங்க. ஒரு நகை கடனுக்கு தான் தள்ளுபடி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வட்டாரங்கள்லாம் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் தமிழ் சொந்தங்களுக்கு, டிடி சேனல் சொந்தங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டும் இல்லாமல் ஒன்றரை லட்ச ரூபா நமக்கு கெயின் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தமிழக மக்களுக்கு வரணும். அரசோட திட்டங்கள் வந்து எல்லாரும் பலன் பெறணும். அதுக்கு நான் வந்து சப்போர்ட்டாக சொல்லல, இலவசம் தள்ளுபடி அதுக்கு. ஆனால் அரசின் கொள்கையில் இருக்கும்போது நான் சொல்லி நம்ம மக்களுக்கு வந்து பத்து ரூபா கிடைக்கட்டுமே அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு எப்போவுமே நம்பிக்கை இருக்குது. மக்களுடைய வாழ்க்கை, மக்களுடைய சந்தோஷம் தான் என்னுடைய சந்தோஷம். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. விரைவில் அறிவிப்பு வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிற அடிப்படையில் நான் சொந்தங்களுக்கு, தமிழக மக்களுக்கும் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நன்றி.